அண்ணாமலையும் அண்ணா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. நானே ஒரு தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனதொல்லா புகுந்தடியார்க்கு அருள் செய்தாய். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே. ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 சிவா திருச்சிற்றம்பலம். கட் பண்ணி ஆன் பண்ணு. ஏ, கட் பண்ணி, கட் பண்ணி. மணலூர்பேட்டையில் உள்ள மங்கள விநாயகர் ஆலயத்தில் இங்க பிருந்தாவனம் போல் அங்கங்க அங்க கிருஷ்ணர், கருட பகவான், அகத்தியர் பெருமான், தட்சிணாமூர்த்தி, முருகர், ராதே கிருஷ்ணா அனைத்து மணலூர்பேட்டையில் மங்கள விநாயகர் ஆலயம் மங்கள விநாயகர் மண்டபத்தில் அருகாமையில் உள்ளது. திருவரங்கம், ஆதி திருவரங்கம் வரும் அடியார்கள் மணலூர்பேட்டையில் மங்கள விநாயகர் ஆலயம் எங்கு கேட்டால் சொல்லுவாங்க. அங்க வந்தீங்கன்னா பிருந்தாவனம், தபோவனத்தில் எப்படி பிருந்தாவனம் இருக்கிறதோ அதே மாதிரி மணலூர்பேட்டையில் உள்ளது. இந்த பதிவை பார்க்கும் அடியார்கள், சிவபக்தர்கள் அனைவரும் வந்து மணலூர்பேட்டையில் உங்கள் திருப்பாதங்கள் இங்கே பட வேண்டும். அடியார்கள் பாதம் பட்டாவே சீக்கிரம் குடமுழுக்கு நடக்கணும். அதனால இந்த பதிவை பார்க்குறவங்க வந்து இந்த மங்கள விநாயகர் ஆலயத்தில் பிருந்தாவனம் போல காட்சி அளிக்கும் இந்த ஆலயத்தில் வந்து வணங்கி செல்லவும், சீக்கிரம் குடமுழுக்கு நடக்கணும் என்று விண்ணப்பம் வைத்திருக்கொள்ளவும் தவறாமல் ஆதி திருவரங்கம் வருபவர்கள் மணலூர்பேட்டையில் வருகை தந்து இந்த ஆலயத்தை வணங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்று இந்த ஆலயத்தில் திருவெண்பாய் அடியார்கள் அனைவரும் சேர்ந்து திருவாசகம் முற்றும் ஓதி முடித்தோம். அதற்குண்டான பலனை இறைவன் தருவார் என்று நாங்கள் மனசார நம்புகிறோம். சீக்கிரம் இது இன்னும் 6 மாசத்துக்கு குடமுழுக்கு நடக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் விண்ணப்பம் வச்சுக்கிறோம். மணிவாசகருடைய அருள், மணிவாசகர் இங்கே எழுந்தருளி அருள் புரிந்தார். சீக்கிரம் குடமுழுக்கு நடக்கும்போது நாங்கள் பதிவு போடுவோம். அனைவரும் வாங்க. இப்போ வர அடியார்கள் வாங்க, வடந்து ஆசையை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இறை அருளும் இறை அருளும் இறை ஆசை பெற்று அனைவரும் அருள் புரிய வேண்டும். நான் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அண்ணா.